Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சொரக்காய் கடலைப்பருப்பு வச்சு ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பை ஒயிட் ரைஸ், தோசை, இட்லி இது மூணுக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. இப்போ வாங்க அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு மீடியம் சைஸ் சொரக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த சொரக்காவை டாப்பில் எண்டு கட் பண்ணிவிட்டு இதோட தோலை நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணி எடுத்தாச்சு. பீலர் யூஸ் பண்ணி பீல் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சொரக்காய் ஃபுல்லாகவே நம்ம ஒன் இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி நம்ம குட்டி குட்டி பீசஸ் தான் இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் ஏன் இந்த சைஸில் பீசஸ் போட சொன்னேன்னா, இதை விட சின்னதாக நம்ம ஆட் பண்ணோன்னா குழம்புல கரைஞ்சி போயிடும், அதுக்காக தான். இதில் முத்துன விதை இருந்தால் நம்ம அதை எடுத்துடணும். அதாவது அந்த விதை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது குழம்புக்கு நல்லா இருக்காது. இது வந்து பிஞ்சு சொரக்கான்றதுனால விதை சாஃப்டாக இருந்துச்சு, அதனால நம்ம அதோடய கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நம்ம கட் பண்ண சொரக்காய், அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, தேங்காய் வந்து இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து உப்பு போட்டு வேக வச்சது ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். கடாய் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம இதில் ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, சொரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சமைக்க சமையல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வேக வச்ச கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், தக்காளி, தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். காய் நல்லா வேகட்டும். நடு நடுவில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போது இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், இதை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து காயும் வேகட்டும். நம்ம ஆட் பண்ண பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக கடலைப்பருப்பை நம்ம உப்பு போட்டு வேக வச்சதுனால கம் கொஞ்சம் உப்பு கம்மியாகவே இந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடலாம். காய் பாருங்கள், பாதி அளவு வெந்துருச்சு. இன்னும் நல்லா வேகட்டும். குழம்பு கொதிக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்புல நல்லா சுண்டிடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. சொரக்காவை பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதித்து நல்லா காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது தாளிச்சிக்கலாம். ஒரு தவாவில் தேவையான அளவு ஆயிலை நம்ம ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொத்தமல்லியை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இந்த தாளிப்பை நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சுரக்காய் குழம்பை பவுல் பண்ணியாச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான சுரக்காய் கடலைப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவோட ரெசிபி. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இதை செய்கிறது. இதை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.